எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வெளியில் இருக்கேன். 2-3 நாள் வெளியில் இருப்பேன். அதனால தான் உங்களுக்கு ஃப்ரைடே வீடியோ போட முடியல. நம்ம நிஃப்டி வீக்லி விசிட் இதை நம்ம பார்க்கலாம். சரி, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசலான் இருக்கேன். ஒன்று வந்து நம்ம இயர் ரெண்டு முடிச்சிருக்கோம், ஒரு ஃபைனான்ஷியல் இயர் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் நம்ம portfolio, ஐ மீன் பர்டிகுலராக என்னோடய portfolio எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சு, என்னென்ன மேஜரான விஷயங்கள் இந்த வருஷம் நடந்துச்சு, இதை பற்றி பேசலாம். ரெண்டாவது வந்து ஒரு ட்ரைனிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். சரி, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கடந்த வருஷம் 23-24 ஃபினான்ஷியல் இயர் ரொம்ப அருமையாக இருந்தது. நிறைய பேருக்கு வந்து லாபகரமாக இருந்துச்சு. நிறைய பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்தவங்கெல்லாம் உண்மையிலுமே ஹாப்பியாக இருப்பாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த அப்பர் சைக்கிளை தான் பார்த்துருப்பாங்க. இந்த லாஸ்ட் ஒன் இயராக mid cap and small cap சூப்பரான ரேலி கொடுத்துச்சு. அதனால் அவங்களுக்கு அவங்களோட portfolio வந்து நல்ல க்ரீனாக இருந்திருக்கும், நல்ல ஒரு நல்ல பூஸ்டப் இருந்திருக்கும். அவங்க நிறைய லாபம் சம்பாரிச்சிருப்பாங்க. லார்ஜ் கேப்பை நிறையா வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நிலை இருந்திருக்கும் அவங்க போர்ட்ஃபோலியோவில். பட் எப்பயுமே வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கணும். Large, mid and small cap இது மூணு கரெக்டான ப்ரொபோர்ஷனேட்டில் மிக்ஸ் பண்ணியிருந்துச்சுன்னா அந்த portfolio எல்லா வெதருக்கும் எல்லா வெதர் கண்டிஷனுக்கும் தாங்கும். Weather condition in the sense up trend, low trend, அந்த கேப் லார்ஜ் கேப் நல்லா பண்ணுது, ஸ்மால் கேப் பண்ணுது, மிட் கேப் பண்ணுது. எப்படி இருந்தாலும் எனி டைம்லேயும் உங்கள் portfolio வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கிற மாதிரி நம்ம portfolio set பண்ணணும். அந்த மாதிரி உங்கள் portfolio design பண்ணவங்களுக்கு ஒரு ஆவரேஜான ரிட்டர்ன் இருக்கும். ஸோ இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா large cap and mid cap வந்து அருமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. Sorry, mid cap and small cap அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. உங்களோட portfolio எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நான் இப்போ என்னோடய portfolio பற்றி நான் பேசுகிறேன். என்னோடய portfolio பொறுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா நான் எழுதி வச்சுருக்கேன். என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் வந்து இயர் எண்டில் வியாழக்கிழமை கடைசி இந்த வருஷத்தோடைய முடிவில் என்னுடைய stock market portfolio 71.97% profit. ஓவராலாக 71.97% வந்து என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் அப்பில் இருக்குது. And mutual fund portfolio 33.93% அப்பாக இருக்குது. இதுவும் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இந்த வருஷம் வந்து அந்தளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணலை. அதுக்கு 2-3 காரணம் இருக்குது. ஏன்னா லார்ஜ் கேப்லேயே அவங்க நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருப்பாங்க மியூச்சுவல் ஃபண்ட். அது இல்லாமல் நான் என்ன மாதிரி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்றது முக்கியம் இல்லைங்களா? ஸோ என்னுடைய டைவர்சிஃபிகேஷன் படி என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து 33.93% up, stock 71.97% up. ஓவராலாக டோட்டலாக என்னோடய portfolio as a value என்னுடைய ப்ராஃபிட் வந்து 45.76%. இதுதான் என்னுடைய ப்ராஃபிட். 45.76 தான் இந்த வருஷத்துடைய என்னுடைய portfolio முடிவு. ஸோ இப்போ நம்ம மண்டேலேருந்து நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிப்போம், புது ஃபைனான்ஷியல் இயர் 24-25. அது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம Stockvesting சேனலோட பயணம் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு நிறைய லேர்னிங்ஸ் கற்றுக்கலாம். உங்கள் portfolio வும் நல்ல ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன். நம்ம பொதுவாக வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் எடுத்து அந்த ஸ்டாக்கை வந்து எப்படி இருக்குது, மொமெண்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேசுவோம். அதெல்லாம் தாண்டி ஒரு portfolio எப்படி டிசைன் பண்ணணும், நம்மளுடைய சேனலோடைய இதில் பார்த்தாலே தெரியும், stock, mutual fund and personal finance அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த பர்சனல் ஃபைனான்ஸில் தான் ஒரு தனி மனிதர் தன்னுடைய சொந்த வரவு செலவுகளை எப்படி ஒரு இது பண்ணணும், அவங்களுடைய ஃபைனான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும், அவங்க எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன மாதிரியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு அவங்களுடைய ஏஜுக்கு, அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு, அவங்களுடைய சூழ்நிலைக்கு, அவங்களோட ஃப்யூச்சர் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேச போகிறோம். அது எனக்கு சூட் ஆகிறது உங்களுக்கு சூட் ஆகாது, உங்களுக்கு சரியாக வராது இன்னொருத்தருக்கு சரியாக வராது. அது வந்து தனி மனித, அதனால தான் அதை பர்சனல் ஃபைனான்ஸ் சொல்கிறோம். ரொம்ப பர்சனல், அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாறுபடும். அதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் குளோபலாக எல்லாருக்கும் சேர்த்து சில விஷயங்கள் காமனாக இருக்கும், அந்த விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். இந்த வர வருஷத்தில் கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் நிறைய உங்களுக்கு நான் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்களுடைய portfolio இந்த வருஷத்தில் உங்கள் ஸ்டாக் portfolio எத்தனை பர்சன்ட் அப்பில் இருக்குது, இல்லை டவுனில் இருக்குது, உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வளோ அப்பில் இருக்குது, எவ்வளோ டவுனில் இருக்குது, புட் டுகெதர் ஓவராலாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவில் ஓவராலாக எவ்வளோ அப்பில் இருக்குது, எவ்வளோ டவுனில் இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது உங்களுக்கே ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அது நெகட்டிவாக இருந்தாலுமே உங்களுக்கு அது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஃபேக்டராக இருக்கும். இப்போ நான் என்னோடய இதை சொல்கிறேன்னா உங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷ்னல் ஃபேக்டருக்காக தான் சொல்கிறேன்னு ஒழிய என்னை பற்றி நான் சொல்லணுன்றதுக்காக நான் சொல்லலை. எப்படி நீங்களும் வந்து இந்த மாதிரிலாம் ப்ராஃபிட் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. ஆக்சுவலாக நான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு CAGR நான் கால்குலேட் பண்ணுவேன் எவ்வளோ இருக்குன்னு. அது நான் இன்னும் பண்ணலை, இந்த வருஷத்துக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு. எப்படி பார்த்தாலும் எனக்கு இது நான் 2.5 இயர்ஸ் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். 21 ஜனவரியில் தான் நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு 21 ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதுலேயுமே நடுவில் வந்து நிறையா 22ல் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன் ஃபார் ஒன் எக்ஸ்பென்ஸ்க்கு. அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ அப்படி கணக்கு பண்ணாலுமே எனக்கு வந்து பர் ஆனம் வந்து 23-24% அப்படிங்கிறது it's very good. ஓவராலாக நான் சொல்கிறேன். ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 30% கிட்ட per annum CAGR work out ஆகிருக்கும்னு நான் நம்புகிறேன். பட் that's okay, அது நமக்கு இப்போ கவலை இல்லை. லாங்கர் டேர்மில் தான் நான் பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கும் அதேமாரி உங்களுடைய இதெல்லாம் கமெண்ட்ஸில் போடுங்க, அதை பார்த்து எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
அதான் ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணும்போது சில நுணுக்கங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். எனக்கு என்னென்னா, ஒரு வீடியோக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு நிறைய ஷேர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணும்போது நான் பல ஆங்கிள் அனலைஸ் பண்ணுவேன், அதுக்கு டைம் எடுக்கும். இப்போ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக தான் வச்சுக்கிட்டு நான் ஓரளவுக்கு நான் டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். டெக்னிக்கல் அனாலிசிஸும் சரி, இன்னும் ஃபண்டமெண்டல்ஸ்க்கெலாம் வந்து நான் தனியாக கிளாஸே எடுக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் வீடியோஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். It's a very long process. பண்ணுவோம். இந்த வருஷத்தில் வந்து சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். அப்புறம் எனக்கு இன்னொரு யோசனை இருந்துச்சு. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. சில பேர்லாம் கேட்பாங்க, எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் ஹேண்டில் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. சத்தியமாக நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார். ஏன்னா நான் வந்து SEBI registered கன்சல்டன்ட்லாம் கிடையாது. நம்ம யாரோட அக்கௌண்ட்டையும் ஹேண்டில்லாம் பண்ணுறதில்ல. நம்மளோட இன்டென்ஷன் நமக்கு தெரிஞ்ச வித்தையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது, நீங்களும் கற்றுக்கிட்டு நீங்களும் ஜெயிக்கணும் மார்க்கெட்டில், அப்படி தான் என்னோடய எண்ணம். நான் யாரோட அக்கௌண்ட்டையும் ஹேண்டில் பண்ண மாட்டேன். அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, அதை சொல்லிக் கொடுங்க, இதை சொல்லிக் கொடுங்க. கரெக்ட், சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசை தான் எனக்கும். பட் எல்லாத்தையும் ஒரு வீடியோலையோ அதுலேயோ நம்ம சொல்கிறது கஷ்டம். அதனால் இதெல்லாம் வந்து சில விஷயங்களை மனசில் வச்சுட்டு நான் என்ன யோசிக்கிறேன்னா, மாதத்தில் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி அந்த மாதிரி ஒரு சனி ஞாயிறில் வந்து ஒரு வெபினார் மாதிரி ஒரு கிளாஸ் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அது வந்து தெரியாது நமக்கு எந்த அளவுக்கு அதுக்கு வரவேற்பு இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நம்ம பட்டிங் சேனல் தான், நமக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கிடையாது, கம்மி சப்ஸ்கிரைபர்ஸ் தான். கொஞ்சம் பேர் தான் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ரிப்பீட்டடாக பார்க்குறவங்க தான் கொஞ்சம் நிறையா பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எத்தனை பேருக்கு அது மாதிரி தேவைப்படும் நமக்கு தெரியாது. கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கணும்னு கூட எனக்கு ஆசை தான். பட் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க, உங்களுக்கு அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வெபினார் மாதிரி கிளாஸ் எடுத்து ஈவினிங் அது வீக்கெண்ட்ஸில் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணலாமா, அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத நான் முடிவு பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், எத்தனை பேருக்கு வந்து கிளாஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து இந்த கிளாஸ்க்கெலாம் வந்து ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. எனக்கு என்னமோ புதுசாக நான் வந்து அது எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எப்படி பண்ண போகிறோன்னு எனக்கு புரியல. பட் முதல்ல பார்க்கலாம் எத்தனை பேருக்கு வந்து அந்த மாதிரி ஃபண்டமெண்டல்ஸு. இது வந்து ஒரு டைம் ஒரு கிளாஸ் அப்படின்றதுல நிறைய கிளாஸஸ் அது வந்து learning is a continuous process. எத்தனை வயசு வரைக்கும் வேணாலும் என்ன விஷயத்தை வேணாலும் கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து ஒரு டைம் ஆக்டிவிட்டி கிடையாது. It's not one time activity, it's a continuous process. So learning வந்து நீங்கள் யார்கிட்ட வேணால் கற்றுக்கலாம், எப்போ வேணால் கற்றுக்கலாம், எப்படி வேணால் கற்றுக்கலாம், ஆனால் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த வகையில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது எனக்குமே கன்ஃபியூஷனாக இருக்குது. பட் இந்த இயர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்டயே அதை நான் விடுறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, யார் யார் என்ன மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். எத்தனை பேருக்கு கிளாஸ் தேவைப்படும், ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சில பேர் கேட்டிருக்காங்க, நான் இந்த மாதிரி கிளாஸ் போகிறேன், எனக்கு மந்த்லி இவ்வளோ ரூபா கேட்குறாங்க, மந்த்லி கிளாஸ் மாதிரி டியூஷன் மாதிரி சம்திங் லைக் that, எனக்கு மந்த்லி இவ்வளோ ஃபீஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு இவ்வளோ சொல்லித்தரேன், அந்த மாதிரிலாம் சொல்லி போகலாமா அப்படிலாம் சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு பதில் எனக்கு தெரியல, எனக்கு உண்மையாலுமே தெரியல, நீங்கள் போகலாமா வேணாமா. இட்ஸ் எல்லாம் உங்களோட பர்சனல் தான். நான் வந்து போகாதீங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் யார்கிட்ட போக போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து கமெண்ட்டும் பண்ண முடியாது, அங்கே போகாதீங்கன்னு சொல்ல முடியாது, போங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு இது வந்து ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டின், ரியலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டான கொஸ்டின்னு. கொஞ்சம் ட்ரிக்காக நான் யோசிச்சேன்னா ஏதாவது சும்மா சொல்லணுன்றது வேணால் சொல்லலாம், பட் அது கொஞ்சம் கஷ்டமான கொஷின் தான். இது மாதிரி நிறைய கொஷின்ஸ் எனக்கு வருது. இதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எத்தனை பேருக்கு கிளாஸ் தேவைப்படுது, எத்தனை பேர் கற்றுக்கணும், ரியலாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த மாதிரியான ஆளுங்க எனக்கு தெரிஞ்சதுன்னா வேணா நம்ம வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணலாம், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணலாம், ஒரு வீக்கெண்டில் வந்து ஒரு வெபினார் வைக்கலாம், அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கிளாஸ் எடுக்கலாம். Because I also, நானும் வந்து எனக்கு ஃபுல் டைம்லாம் இது கிடையாது, நானும் வேலை செய்கிறேன் ஒரு இடத்துல, உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் I have to do it, சரிங்களா? ஸோ வந்து அது நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். உங்களோட விருப்பத்தை நீங்கள் தெரிவிங்க. இந்த புது ஃபைனான்ஷியல் இயரில் நம்ம அதை செய்யலாமா வேணாமா, இல்லை நம்ம வழக்கம் போல் வீடியோ போட்டுட்டு நம்ம போகலாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேருக்கு கிளாஸஸ் வேணும், ரியலாக you want to learn something அப்படின்னு. நான் வந்து ஒரு காலேஜ் மாரியோ ஸ்கூல் மாரியோ ஒரு சிலபஸ் வச்சுக்கிட்டு இதே அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நுணுக்கங்கள் ஒவ்வொரு ஃபண்டமெண்டலில் என்னென்ன பார்க்கலாம், டெக்னிக்கல்ஸில் எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக நான் எப்படி அனலைஸ் பண்ணுவேனோ ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி ட்ரைனிங் யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பர்டிகுலர் பர்சன்ஸோட மட்டும் கனெக்ட் பண்ணிவிட்டு இது அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலான்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம இன்றைக்கி ரெண்டு விஷயம் பேசியிருக்கோம். ஒன்று வந்து உங்கள் portfolio எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்கள் ட்ரைனிங்கோட ரெக்குயர்மெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இதை வச்சுட்டு நம்ம ஃபர்தராக இந்த புது வருஷத்தை நல்லபடியாக ஆரம்பிக்கலாம். Stockvesting சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சூப்பரான சேனல் தான். நம்ம எக்ஸிஸ்டிங் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க. டெய்லி உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். டெய்லி ஸ்டாக்ஸ் பற்றி அனலைஸ் பண்ணுவோம், வீக்லியில் நிஃப்டி பற்றி அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நிறைய சொல்லிக் கொடுப்பேன் நான், டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபண்டமெண்டல்ஸ், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி, இதெல்லாம் பர்சனல் ஃபைனான்ஸ் பற்றி இதெல்லாம் பற்றி பேச போகிறோம் ஃப்யூச்சரில். ஸோ எங்களோட சேர்ந்து பயணம் செய்யுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு வீடியோஸாக போட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றுவேன். நீங்கள் என்னோட சேர்ந்து பயணம் செய்யுங்கள். உங்களுடைய likes and comments and shares தான் எனக்கு பெரிய பூஸ்ட். ஓகேங்களா? நானும் புது சேனல் தான்.
இப்போ தான் வந்திருக்கேன். ரொம்ப கம்மி சப்ஸ்கிரைபர்ஸ், கம்மி வியூஸ் தான். பட் that's okay. எனக்கு என் கடமையை நான் செய்து விட்டேன், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த போன வருஷம் எப்படியா இருந்துட்டு போட்டோம். வரப்போகிற வருஷம் எல்லாருக்குமே நல்ல லாபகரமான வருஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். மீண்டும் நான் இந்த வெளியில் இருக்கேன்னு சொன்னீங்களா, நான் திரும்பி ஊருக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல கண்டென்ட்ஸ்லாம் கொடுக்குறேன். முடிஞ்சால் இங்கேயே ட்ரை பண்ணுறேன். பட் நெட்ஒர்க்லாம் ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ ரயில் ஸ்டேஷனில் இருக்கிறதுனால. ஸோ வந்ததுக்கப்புறம் திரும்பி வீடியோஸை நெக்ஸ்ட் இயர் மண்டேக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.